விருச்சிக ராசிக்காரங்களுக்கு லேட்டாக தான் புத்தி வரும், பட்டாதான் திருந்துவாங்க. ஆனால் அது பரவாயில்லைங்க. ஆனால் சில பேருக்கு என்னதான் பட்டாலும் புத்தி வராது, என்னதான் சொன்னாலும் உரைக்காது. அவங்க கடைசி வரைக்கும் ஒரு அடிமை மாதிரியே வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு விருச்சிக ராசிக்காரங்க எவ்வளோ பரவாயில்லைங்க. அவங்க விழுந்தாலும் எந்திரிச்சிருவாங்க, பட்டாலும் திருந்திடுவாங்க. அதாவது மனுஷனுக்கு 3 விஷயம் இருக்குங்க: அறிவு, புத்தி, ஞானம். அறிவுன்றது நம்ம படிக்கிற பாடம், மற்றவங்க சொல்லி கொடுத்து நம்ம கற்றுக்கிறது. புத்தி அப்படின்றது நம்மளுடைய அனுபவம், நம்ம பட்டு திருந்தி பட்டு திருந்தி விழுந்து எந்திரிச்சோம் இல்லைங்களா, அதுதான் புத்தி. ஞானம் அப்படின்றது இறைவன் கொடுக்குற வரங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன செய்யலாம், இந்த வேலையை செய்யறதுனால எதிர்காலத்தில் என்ன ஆகும், இப்படின்லாம் நம்ம யோசிக்கிறோம் பார்த்தீங்களா. கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள்லாம் நம்ம கெஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, மற்றவங்களால சொல்லவே முடியாத விஷயத்த நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஞானம். ஸோ அறிவு, புத்தி, ஞானம், இது மூணு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நான் புத்தியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க சின்ன வயசுலேருந்தே நிறைய அனுபவத்தை கடந்து வந்திருப்பாங்க. நிறைய முயற்சி செஞ்சு நிறைய பட்டு அனுபவிச்சு வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கடந்து வந்திருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க பெரிய அனுபவசாலிங்க. எத்தனை தடவை விழுந்தாலும் எந்திரிச்சிருவாங்க. அவங்களுடைய அனுபவம் அவங்கள வேற லெவலில் வழிநடத்தி செல்லும். அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்க எதையுமே துணிஞ்சு முயற்சி செய்யுங்க. தோல்வியாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு அது ஒரு பாடம், அது நம்மளுக்கு ஒரு அனுபவம். அடுத்தட தோல்வி வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு முயற்சி செய்யுங்க. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்க, சாதிச்சு காட்டுங்க. பின்வாங்காதீங்க. தோல்வியை கண்டு பயப்படாதீங்க, தோல்வியை கண்டு வருத்தப்படாதீங்க, தோல்வியை நினச்சி புலம்பாதீங்க. ஜெயிச்சா வெற்றி, தோத்தா நம்மளுக்கு அது ஒரு அனுபவம், ஒரு பாடம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஆனால் வெற்றியின் மீதே கண்ணாருங்க. நீங்கள் எத்தனை தடவை தோத்தாலும் இழந்தது எல்லாத்தையும் ஒரே வெற்றியில எடுத்துடணும். அப்படி யோசிங்க, அப்படி போராடுங்க, சாதிச்சு காட்டுங்க. சரிங்க, அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.